பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஜீவனென்னில் உள்ள காலம் வரை நன்மை கிருபை தொடரும். கர்த்தரின் வீட்டில் நான் களிப்புடன் துதித்து நித்திய நாட்களாய் நிலைத்திருப்பேன். கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகின்றார். கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம். 1 ராஜாக்கள் 3:14. உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீயும் என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேன் என்றார். இங்கே ஆண்டவராகிய தேவன் சாலமோனிடத்தில் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். தன்னுடைய சிறு வயதிலே சாலமோனை தாவீது இஸ்ரவேல் தேசத்திற்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணும் பொழுது ஆண்டவர் இந்த சாலமோனிடத்தில் சொல்லுகிறார், உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீயும் என் வழிகளில் நடப்பாயாகில். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வழிகளில் நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய நாட்களை நீடித்திருக்க பண்ணுகிறார், ஆயுள் நாட்களை பெருக பண்ணுகிறார். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வழிகளில் நாம் நடக்கும் பொழுது, அவர் காண்பிக்கிற வழியில் நடக்கும் பொழுது, அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய பாதையிலே நாம் நடக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய நாட்களை நீடித்திருக்க பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் ஒவ்வொருவரையும் பார்த்த ஆண்டவர் உன் நாட்களை நான் நீடித்திருக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 81ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து, ஆண்டவருடைய சத்தத்திற்கு அவருடைய ஜனமாகிய நாம் செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும், என் மகன் என் மகள் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். காரணம், அவருடைய வழி நம்முடைய வாழ்க்கையை வளமாக்குகிறது. அவர் காண்பிக்கிற வழி நம்முடைய நாட்களை நீடித்திருக்க பண்ணுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில அவருடைய வழிகளில் நாம் நடப்போம். அவருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்நாளை நீடித்து இருக்க பண்ணுவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 128ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். நீ உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று குடும்பத்தை குறித்து என்னென்ன ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருகிறார் என்று அந்த வார்த்தைகள் அழகாக சொல்லுகிறது. அதிலே முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ. ஆண்டவருக்கு பயப்படுகிறது என்றால் அர்ப்பணிப்பு நிறைந்த ஒரு கீழ்ப்படிதல் என்று சொல்லலாம். அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்படி கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று தாவீது எழுதுகிறார். அந்த சங்கீதத்தை ஆரம்பிக்கும் பொழுது சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று தாவீது எழுதுகிறார். தேவனுடைய நன்மையும் கிருபையும் நம்முடைய ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நம்மை தொடர்ந்து வரும் பொழுது நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்போம். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நம்முடைய வாழ்நாளை நீடித்திருக்க பண்ணி அவரில் நிலைத்திருக்க ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். நீடித்த நாட்களால் நம்மை திருப்தியாக்குகிற தேவன் ஏதோ சில நாள் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நீடித்த நாட்களை கொடுத்து நம்மை திருப்தியாக்கி ரட்சிப்பை வெளிப்படுத்துகிற தேவன். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். மாத்திரமல்ல, யாத்ராகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தேசத்தில் நம்முடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும். தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கும்.
என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவர் விரும்புகிறது நாம் நீடித்த நாட்களாய் அவருடைய சமூகத்திலே நிலைத்திருக்க வேண்டும் என்று. இந்த காலை வேளையில அந்த நீடித்த நாட்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்கும்படி அவர் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், தாவீது நடந்தது போல என்று சாலமோனிடத்தில் சொன்னார். இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நான் நடந்தது போல நீயும் என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். உன் தகப்பனாகி தாவீது நடந்தது போல என்று சாலமோனிடத்தில் ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம், நான் காண்பிக்கிற வழியிலே நீ நடக்கும் பொழுது என் வழிகளில் நீ நடப்பாய் என்று சொன்னால் உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நீயும் என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேன் என்று சாலமோனிடத்துல சொன்ன ஆண்டவர் இந்த காலை வேளையில வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருடைய காதுகளிலும் நீ சொல்லுகிறீர், நீ உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு நீ என்னுடைய வழிகளில் நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிற ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள். அவனை ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் பின்தொடரும். ஆகவே கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்போம் என்கிற நம்பிக்கையை இந்த காலை வேளையில் ஒவ்வொருவருக்கும் நீ தந்திருக்கிறபடியினாலும் உமக்கு நன்றி ஆண்டவரே. நீடித்த நாட்களால் ஒவ்வொருவரையும் திருப்தியாக்கி ரட்சிப்பை வெளிப்படுத்துகிறபடியினாலும் உமக்கு நன்றி. கருத்தாய் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து நீடித்த நாட்களை அனுபவிக்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.